என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன்.
என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
பக்தன் தாவீது அழகாக தேவனோடு பேசுறார். என் நெருக்கத்துல நான் கர்த்தரை நோக்கி நான் கூப்பிட்டேன், ஆனா கர்த்தர் எனக்கு என்ன பண்ணாருங்க? செவி கொடுத்தார். இன்றைக்கு நெருக்கத்தோடு கூப்பிடுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் செவி கொடுக்க வல்லவராய் காணப்படுகிறார். இந்த ஏர் ஆக்சிடென்ட் 242 மெம்பர்ஸ் அதுல பயணித்திருக்கிறாங்க. ஆனா அதுல ஒருவர் மாத்திரமே மிச்சம், மீதி பேரெல்லாம் அந்த பிளைட்ல மரித்து போயிருக்கிறாங்க. அந்த குடும்பம் இன்னைக்கு எவ்வளவு நெருக்கப்பட்டிருப்பாங்க. நெருக்கத்தோடு வேதனையோடு இருக்கிற அந்த குடும்பத்திற்காக நாம் ஜெபிக்கணும். அந்த குடும்பத்துக்கு சமாதானத்தை கொடுங்க என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம் ஜெபத்திற்கு அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் படுத்துவார். அந்த 241 பேரும் அந்த ஏரோப்ளைன்ல மரித்து போயிருக்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கு யார் ஆறுதல் படுத்த முடியும்? அந்த பிள்ளைகளுக்கு யார் ஆறுதல் படுத்த முடியும்? நாம் ஜெபத்து மூலியமா தான் ஆறுதல் படுத்த முடியும். நம்ம போய் சொல்ல முடியுமா? முடியாது. ஆனா நம்ம என்ன பண்ணலாங்க? ஜெபிக்கலாம். என்ன பண்ணலாங்க? ஜெபிக்கலாம். நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது, பிறருக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஆறுதல் கொடுப்பார். நம் குடும்பத்தில் இருக்கிற நெருக்கங்களை இயேசு விடுதலை கொடுப்பார். அதுதான் பக்தன் தாவீது சொல்றார், நான் நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுறேன், நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுறேன். நான் கூப்பிட்டா என் தேவன் எனக்கு செவி கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்க எல்லாரும் என்னோட சொல்லுங்க, என்னோட சொல்லுங்க, என் நெருக்கத்திலே, இன்னும் உருக்கமா, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன்.
என் நெருக்கத்திலே
அவர் எனக்கு, இயேசு எனக்கு செவி கொடுத்தார். இயேசு எனக்கு செவி கொடுத்தார். இன்றைக்கு சொன்ன ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் இதை பார்த்து கேட்டுக்கொண்டு தேவனை நம்பி சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நெருக்கத்திலே கர்த்தர் செவி கொடுக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? இயேசுவை மகிமைப்படுத்தலாமா? கர்த்தரை நான் நெருக்கத்திலே நோக்கி நான் கூப்பிட்டேன், என் இயேசு எனக்கு செவி கொடுத்தார். செவி கொடுத்த தேவனை நமக்கு என்ன செய்ய வேண்டும்? அவருக்கு நம்ம என்ன பண்ணணுங்க? Thanks சொல்லணும், நன்றி சொல்லணும், அவருக்கு நம்ம நினைவு கூறணும். அதற்காக ஆண்டவரை நோக்கி என் நெருக்கத்தில் எனக்கு உதவி செய்த தெய்வமே, அதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி உள்ளத்தில் ஆழத்தில் இருந்து கர்த்தரை நாம் மகிமைப்படுத்தலாம். எல்லாரும் சொல்லுங்க, இயேசுவே உமக்கு நன்றி அப்பா, இயேசுவே உமக்கு நன்றி ராஜா. என் நெருக்கத்திலே நான் உம்மை நோக்கி கூப்பிட்டப்பா, எனக்கு நீங்க செவி கொடுத்தீங்க அப்பா, என்னை காப்பாற்றினீங்க அப்பா, மரண கட்டிலிருந்து விடுதலை கொடுத்தீங்க ஏசப்பா. இந்த மரணத்திலிருந்து என்னை பாதுகாத்தீங்க அப்பா. ஆண்டவரே, அநேக பில்லி சூனியத்திலிருந்து என்னை பாதுகாத்தீங்க. அநேக மந்திரத்திலிருந்து என்னை காப்பாத்தினீங்க அப்பா. அநேக பிசாசுடைய கிரியைகளிலிருந்து காப்பாத்தினீங்க அப்பா. ஆண்டவரே, ஜீவனை கொடுத்தீங்க அப்பா. பசியான நெருக்கம், உடைய தேவையான நெருக்கம், படிப்பான நெருக்கம், வேலையில நெருக்கம், ஆண்டவரே பிசினஸ்ல நெருக்கம், குடும்பத்துல நெருக்கம், எல்லாவற்றிலும் இருந்து அப்பா என் ஜெபத்திற்கு நீங்க பதில் கொடுத்தீங்க. அதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எல்லாருமே ஸ்தோத்திரிக்கலாம். Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. நன்றி இயேசுவே. Thank you Father. Glory be to God. In the name of Jesus, sweet Jesus. Glory be to God. Mighty name, mighty name, the mighty name of Jesus, the mighty name of Jesus, the mighty name of Jesus. In the name of Jesus. Glory be to God. Glory be to God. Power of God, power of God. Jesus today one miracle. Jesus today one miracle. Sweet Jesus with you. Sweet Jesus with you. Jesus with you. More love you. Thank you Father. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இயேசுவே உமக்கு நன்றி அப்பா. இயேசுவே உமக்கு நன்றி. Today Father's Day. Today Father's Day. எத்தனை பேருக்கு தகப்பில்லாத அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆறுதல் இயேசு ஒருவர் தகப்பனாய் இருப்பதற்காய் நன்றி. திக்கற்ற பிள்ளைகளுக்காக, விதவிமார்களுக்காக நாம் ஸ்தோத்தரிக்கலாமா ஆண்டவர்கிட்ட? ஆண்டவரே, ஒவ்வொரு திக்கற்றவர்களை ஆசீர்வதிங்கப்பா, விதவிமார்களை ஆசீர்வதிங்கப்பா, தாய் தகப்பு இல்லாத பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. நன்றி ராஜா, நீங்க ஆசீர்வதித்ததற்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா வாய்களை திறங்க, இயேசுவை மகிமைப்படுத்தலாம், இயேசுவை மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறப்பா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டா யாரோ இல்ல ஏசையா, உம்மை விட யாரோ இல்ல ஏசையா, உம்மை விட்டா யாரோ இல்ல ஏசையா, உம்மை விட யாரோ இல்ல ஏசையா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு. எல்லாருமே சொல்லுங்க, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டா யாரோ இல்ல ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. ஆமா ஆண்டவரே, உங்களை விட்டா யாரும் இல்லை ஏசப்பா. நீங்க தான் என் தகப்பன் அப்பா, நீங்க தான் என் தாய், நீங்க தான் என் மேய்ப்பர், நீங்க தான் என் ராஜா, நீங்க தான் என் கிங் ஆஃப் கிங்ஸ் ஆண்டவரே அப்பா. நீர் உண்மை உள்ள தேவன் அப்பா. நீங்க நேசிக்கிற தகப்பன் ஆண்டவரே. உம்மை நாங்க மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். Thank you Lord. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ராஜா. இந்த ஆராதனையில வாசம் பண்ணினதற்காக நன்றி அப்பா. இந்த ஆராதனையில ஆசீர்வாதத்தை கொடுத்ததற்காக நன்றி அப்பா. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் மேல பரிசுத்த ஆவியானவர் இறங்குவதாக அப்பா. உம்முடைய பிள்ளைகள் மேல ஹோலி ஸ்பிரிட் இறங்குவதாக ராஜா. இப்பொழுதே பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல நிரப்புவதாக ராஜா.